சிவ சிவ சித்ரா யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்று எல்லோரும் பணம் பணம் என்று ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். Manifestation, manifestation, manifestation. இதற்கு என்ன செய்ய வேண்டும்? பண ஈர்ப்பு விதியை பின்பற்றுங்கள், பிரபஞ்சம் விடிகாலை 3 மணியிலிருந்து நமக்கு சமிச்சை கொடுக்கும் என்றெல்லாம் சொல்கிறார்கள். சரி, வீட்டை எப்படி வைத்திருந்தால் முதலில் லக்ஷ்மி கடாட்சம் ஏற்படும், அதையும் நாம் பார்க்க வேண்டும். நான் திரும்பவும் சொல்கிறேன், எதற்கெடுத்தாலும் வாழ்க்கையில் ஒரு திருக்குறளை தான் நான் பயன்படுத்தி கொண்டிருப்பேன். புறந்தூய்மை நீரால் அமையும், அகந்தூய்மை வாய்மையால் காணப்படும். உடல் சுத்தம் நீரால் அமைக்கப்படும். இப்போ இந்த உடல் சுத்தத்துக்கு முதலில் நாம் போகலாம். பிரபஞ்சவதியை ஈர்க்க வேண்டும் என்றால் அதற்கு வேறு வழிகள் நிறைய இருக்கிறது, அதையும் சொல்கிறேன். முதலில் உடல் சுத்தம் வர வேண்டும் என்றால் உடலை நீரால் கழுவ வேண்டும். இது யாருக்கு தான் தெரியாது. சோப்பு என்னென்னவோ ஷாம்பு கீம்பு அதில் எத்தனையோ நாம் போகிறோம், எல்லாமே எதிர்மறை. முகத்தில் பவுடர் போடுவதே எதிர்மறை ஆற்றலை உண்டாக்கும். தூய்மையான நீரில் நாம் கல்லுப்பு, சால்ட் பவுடர் இல்லை, அதுலேயே நிறைய இன்றைக்கெல்லாம் கலக்கிறாங்க நிறைய. கல்உப்பை ஒரு கைப்பிடி வாரி போட்டு நன்றாக கலக்கி, நினைத்தால் அதை செய்ய வேண்டும் என்றால் ஒரு உப்பை எடுத்துக்கொண்டு கொண்டு போய் முதலில் பாத்ரூமில் ஒரு கொட்டாங்குச்சியில் வைங்க. 10 நாளுக்கு ஒரு தடவை மாற்றுங்க. அது ஒரு பக்கம். குளிக்கும் நீரில் கல்லுப்பை நிறைய வாரி போட்டு கொஞ்சம் மஞ்சள் தூள் வேண்டுமானால் போட்டுக்கொள்ளலாம். நன்றாக கலக்கிவிட்டு நாம் நன்கு தலை முழுகலாம். முடி கொட்டி விடுமே, அப்படியாக ஒன்று இவ்வளவோ நிறைய தண்ணீரெல்லாம் கொஞ்சம் தான் நம்ம போட போகிறோம். ஓரளவுக்கு 2 கைப்பிடி போடுறோன்னா கூட கொட்டாது கண்டிப்பாக. கடல் நீரில் மாதம் ஒரு தடவை போய் நாம் தலைமுழுக வேண்டும். நம்மால் முடிகிற காரியம் கிடையாது. எனவே தான் கல்லுப்பை வாரி போட்டு நாம் தலை குளிக்கும் போது, உடல் குளிக்கும்போது, தலை குளிக்கும்போது நம் உடம்பில் இருக்கும் எதிர்மறை ஆற்றல்கள் எல்லாம் கலைந்தெறியப்படுகிறது. உடம்பு கிளென்சிங் ஆகிறது. சரிங்களா? அதை செய்ய வேண்டும். அதற்கு பிறகு என்ன செய்ய வேண்டும்? முதலில் உண்மை பேச ஆரம்பிக்க வேண்டும். இவர்கள் இப்படி ஆகிவிட வேண்டும், அவர்கள் என்னை அப்படி சொல்லிவிட்டார்கள், இவர்கள் என்னை அன்று வேறு மாதிரி திட்டிவிட்டார்கள், இதெல்லாம் மனதில் வைக்கவே வைக்காதீர்கள். குப்பைகளை எல்லாம் தூக்கி சிம்மாசனம் போட்டு மனதில் உட்கார வைத்து அதில் ஒரு பொம்மையை போல் குப்பைகளை உட்கார வைக்காதீர்கள். அப்படியே மறந்து விடுங்கள். எல்லாமே நமக்குள் இருக்கும், கடந்து உள்ளிருக்கும் நம் ஜீவன், சிவனுக்கு சமமான பரமாத்மாவுக்கு அவங்களுடைய ஒரு துளி தான் ஜீவாத்மா. நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், அவங்க பார்த்துக்குவாங்க, உங்களுக்கு ஏன் கவலை? சொல்லிட்டாங்கல்ல, இறைவாணி பார்த்துக்கொள், முடிந்து விட்டது. அதை பற்றி நினைக்கவே கூடாது. கோபம் எதனால் வருகிறது? மற்றவர் செய்யும் தவறுக்கு நமக்கு நாமே ஏற்படுத்தி கொள்ளும் தண்டனைக்கு பெயர் தான் கோபம். சரிங்களா? அப்போ நேர்மறை ஆற்றல், நேர்மறை சிந்தனைகள். நான்லாம் ரோட்டில் போய்கிட்டு இருக்கும்போதே எனக்கு ஒரு 15-20 வருடம் இருக்கும். அதற்கு முன் என்னுடைய குருஜி தான் சொன்னார், ஏன் அது 1990, 91, 92, 92, 95 பிள்ளை பேராக இருக்கும்போது கூட எதிரில் நிறைய யாராவது ப்ரெக்னன்சியாக வரும்போது, பிள்ளை தாச்சா வரும்போது அவளுக்கு நல்லபடியாக பிரசவம் ஆக வேண்டும் என்று நீ நினைத்துக்கொள், நினைத்துக்கொள், நினைத்துக்கொள் என்று சொல்வார்கள். குழந்தையே பிறந்து முடிந்து என்ஜினியரிங் ஆகி 2 பேருக்கும் திருமணமே செய்து வைத்து விட்டாய்த்து. இன்றும் எனக்கு அந்த பழக்கம் இருக்கிறது. எதிரில் வருவர் போவர்களுக்கெல்லாம் நான் பஸ்ஸில் தான் போய்கிட்டே இருப்பேன். எத்தனையோ பேர் நம்ம ஜன்னல் வழியாக நம்ம பார்க்குறோம், வெளியில் போகிறோம், டூ வீலரில் போகிறோம், எத்தனையோ மக்கள் எதிர்கள் வராங்க போகிறாங்க. அனைவரும் நன்றாக இருக்க வேண்டும். இந்த பிள்ளை பேரோடு செல்கிறாள், இந்த வயிற்று புள்ளத்தாச்சி அவன் நல்லபடியாக பிரசவம் ஆகட்டும். நம் மன ஓட்டங்கள் இப்படி போய்கிட்டே இருந்தால் கண்டிப்பாக நம்ம ஆறாவை சுற்றி இருக்கும் ஆறாவை பீத்து கொண்டு தான் அந்த எண்ண அலைகள் வெளியே செல்கிறது இல்லையா? அது நல்ல எண்ண அலைகள் வெளியே செல்லும்போது நமக்கு நன்மையை தருகிறது. தீய அலைகள் செல்லும்போது நம்மைக்கு பாதி அதில் வருகிறது. இதை நன்கு புரிந்து கொண்டவர்கள் மற்றவர்களை எதையும் அவர்கள் நம்மை காயப்படுத்தினால் கூட பரவாயில்லை, நாம் காயப்படக்கூடாது. அப்படியா? சிரித்து கொண்டே நகர்ந்து விடுங்கள். இந்த உலகத்தில் புன்னகையை விட சிறந்த ஒரு மருத்துவம் கிடையவே கிடையாது. சந்தோஷமாக இருக்கணும். நாம் ஒரு இடத்தில் போய் நிற்கிறோம் என்றால் நம்மை சுற்றி சிரிப்பலைகள் கேட்கும்படி ஏதோ ஒரு ஜோக்கடி, அந்த சூழ்நிலையே மாறிடும். ஒரே ஒரு எவனோ ஒருத்தன் வந்து நின்று ஏதோ ஒன்று அவங்களுடைய நெகட்டிவ்ஸ் ஃபுல்லாக கதை கதையாக கதை கதையாக கதை கதையாக சொன்னால் ஏழை மெனக்கிட்டு நம்ம உட்காந்துக்கிட்டு கேட்டுக்கிட்டு இருந்தோன்னு வைங்க, நம்முடைய உடல் ஆற்றல் திருடப்படுகிறது என்று அர்த்தம். அவனுடைய ஆறாவை சுற்றி இருக்கிற அத்தனை தரித்திரம் முதல் கொண்டு அத்தனை சோகமும் நம் மண்டையில் ஏறி நம்ம ஆறாவை துளைத்து கொண்டு சென்று அதிலும் ஓட்டை விழச் செய்து நம் ஆற்றல்கள் திருடப்படுகிறது என்று அர்த்தம். ஓரளவுக்கு அப்படியாப்பா அவன் சொல்ல வரும்போது அப்படியாப்பா எல்லாருக்கும் கஷ்டம் இருக்க தான் செய்கிறது இல்லையா, நீ உன்னுடைய குலதெய்வத்திடம் முறையிடு என்று ஆறுதல் சொல்லி நகர்ந்து விடுங்கள். இது ஒரு புறம் இருந்தால் முதலில் வீட்டை எப்படி வைத்துக் கொள்வது? மேனிஃபெஸ்டேஷன் வாவான்னாக்க ஈர்ப்பு விசை அப்படியே உட்காந்து நீங்கள்லாம் தவம் செஞ்சிருவீங்களா, தியானம் பண்ணிடுவீங்களா? ஒரு செகண்ட் உங்களால் மனசை நிர்ணயிக்க நிறுத்தி விடிகாலையில் 3 மணிக்கோ 4 மணிக்கோ முகத்தை கிளம்பிக்கொண்டு விளக்கேற்றி விட்டு அந்த விளக்கையே பார்த்து கொண்டு தியானம் செய்ய வேண்டும். எத்தனை பேரால் முடியும்? வீடு சுத்தம் இருக்க வேண்டும், புறம் சுத்தம் இருக்க வேண்டும். குளிக்கும்போது நான் சொல்லிவிட்டேன், வீட்டை வந்து லைசால் என்னென்னவோ போட்டு அவங்க மாட்டுக்கும் வாசனையாக இருக்கணும்னு எல்லா இடத்தையும் உள்ளே இழுத்து விடுறாங்க. ஒன்றுமே இல்லை. நம்மெல்லாம் ஒரு காலத்தில் கூரை வீட்டில் சாணம் போட்டு மெழுகி, சரிங்களா, சாணம் போட்டு மெழுகி கோமியம் தெளித்து வீடு பசுமையாக கோலமிட்டு நாம் குடும்பம் நடத்தியவர்கள். அடுப்பின் மீது நாளை வெள்ளிக்கிழமை என்றால் இன்னைக்கே கோலம் கோலமாக போட்டிருப்போம். இன்று ஸ்டவ் சரி ஓகே, கம்ப்யூட்டர் யுகம் வேகமாக ஓடிக்கொண்டிருக்கோம் ஓகே, உன்னை யாரும் லைசால்லாம் வாங்குன்னு சொல்லலை. அதே அன்னக்கூட தண்ணி நிறைய எடுத்து 2 கைப்பிடி உப்பு அள்ளி போடுங்க, மஞ்சத்தூள் கொஞ்சம் போடுங்க, முடிந்தால் பச்சைக்கற்பூரம் போடுங்கள்.
நல்ல வாசனையாக முதல் ஒரு தடவை சும்மாவே தண்ணியை ஃபுல்லாக தொடச்சி எடுத்துட்டு மாப்பு போட்டுட்டு ரெண்டாவது தடவை இதை பண்ணுங்க. வீட்டில் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை மாவிலை தோரணம் இப்படி ஒருத்தர் இருக்குது, இப்படி கட்டி போட வேண்டும் என்று இல்லை, இவ்வளவு கொத்து எடுத்து சொறி விடுங்கள். மாவிலை நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்ன விருட்ச சாஸ்திரத்தில் சொல்லியிருப்பேன். மாவிலைக்கு நேர்மறை சக்தியை வெளிவிட்டு கொண்டே இருக்கும் ஆற்றல் இருப்பதால் தான் அதை மாவிலையை தோரணமாக கட்டுகிறார்கள். அதில் கொஞ்சம் மஞ்சள் குங்குமம் வைத்தால் சொல்லவே தேவையில்லை. நீ அவ்வளோவெல்லாம் கூட செய்ய வேணாம். நம்ம வீட்டில் ஏதோ ஒரு கிருத்திகை, சரியா, அமாவாசை தினங்களில் அமாவாசைக்கு கூட செய்யணும். எதிர்மறை சக்திகள் அப்போ தான் உள்ள நுழையும், சரிங்களா? பௌர்ணமி, அமாவாசை, ஏகாதசி, கிருத்திகை, ஏதோ நம்ம வீட்டில் நல்ல நிகழ்ச்சி நடக்கும் மட்டும் நம்ம டெக்கரேஷனுக்காக அதை செய்யறது கிடையாது. சும்மா தேவையில்லாத பிளாஸ்டிக் பூக்கள், பலூன்கள், இதை எல்லாவற்றையும் நீக்குங்கள். ஒரு சில விஷயம் தெரிந்தவர்கள் வெட்டிவேர் மாலையை வந்து வாசப்படிக்கு போட்டிருப்பாங்க, சரிங்களா? இது இல்லாமல் வசம்பு மாலை அது கூட சேர்த்து கட்டியிருப்பாங்க. இதெல்லாமே நேர்மறை ஆற்றல்களை வெளிவிடும் தன்மை. நல்லா ஒரு தடவை மாப்பு போட்டுட்டு நிறைய கல்வுப்பு, மஞ்சள் தூள் எல்லாமே கிருமிநாசினி, மகாலட்சுமி கடாட்சமும் கூட. வீடு ஃபுல்லாக சுத்தம் பண்ணுறோம். சாமி ரூமில் எப்பா சொல்லவே தேவையில்லை, எக்காச்சக்க தெய்வங்கள். யார் உங்களை வைக்க சொன்னது? அத்தனையும் நீக்குங்கள். அழகாக இருக்க வேண்டுமா? முப்பெரும் தேவியர் இருக்கவே செய்கிறார்கள். நடுவில் முதல் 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 முழு முதற் கடவுள் விநாயகர், முருகர், பெருமாள் வந்துடுறாங்க இல்லைங்களா? லக்ஷ்மி, மகாலட்சுமி, சரஸ்வதி வந்துடுறாங்க. இந்த 5 படம் இருப்பது போல் வைங்கள். உங்களுக்கு மிக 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 பிடித்த தெய்வங்கள் படங்களை தூக்கி அண்ணாமலையார், உண்ணாமலையம்மன் படம் வைத்துக்கொள். இப்பொழுதெல்லாம் நான் திரும்ப சொல்கிறேன், சிவனை வீட்டில் வைப்பதற்கு பயந்த காலம் ஒன்று உண்டு, சரிங்களா? ஆனால் இப்பொழுது சிவலிங்கம் வைத்து முறைப்படி வணங்குபவர்கள் வீட்டில் எந்த தீட்டும் இல்லை என்று அப்படியே மூழ்கி போய் சிவனடியார்கள் வீட்டில் நான் பார்த்திருக்கேன். 12 திருமுறைகளும் வைத்திருப்பார்கள், சிவலிங்கம் வைத்திருக்கோம். ஒரு அடிக்கு ஒரு இந்த அளவுக்கு மேல் நம்ம ஒரு சின்ன பொம்மை மாதிரியோ அல்லது பஞ்சலோகத்திலேயோ செய்து ஒரு முருகப்பெருமானையோ ஒரு பெருமாளையோ நம்ம வச்சிருந்தால் தினமும் அபிஷேகம் செய்ய வேண்டும். தினமும், சரியா, நைவேத்தியம் பண்ணணும். வெற்றிலை பாக்கு வைங்க. அப்படி இல்லையா, அதெல்லாம் இல்லை, வெறும் ஃபோட்டோ மட்டும் இருக்கா, தினமும் இறை வணக்கம் செய்யும் பழக்கத்தை ஏற்படுத்தி கொள்ளுங்கள். காலையில் வேலைக்கு போகும்போது இதெல்லாம் எங்கே செய்ய முடிகிறது? கொஞ்சம் 1 மணி நேரம் அரை மணி நேரம் முன்னாடி எழுந்திரிங்க. சரி, செய்ய முடியலையா சாயங்காலம் வந்தாவது செய்யுங்க. இன்றளவும் சொல்கிறேன், பஸ்ஸே விட பஸ்ஸு போகிற நிலைமை வந்துடும். நான் வேலைக்கு போகும்போது அப்படி தான் செய்வேன். 4:30 மணிக்கு எழுந்திருப்பேன். 4 எழுந்திருக்கணும், முடியாது, சரிங்களா? அத்தனையும் வெளியில் தண்ணி தெளித்து அழகான ஒரு கோலம் போடுங்க. ரொம்ப பண்ண வேணாம், சரிங்களா? நாளைக்கு வெள்ளிக்கிழமைனா இன்றைக்கி சாயங்காலம் விழுநாள் நைட்லலாம் வீடெல்லாம் துடைக்கக்கூடாது. ஒரு சாயங்காலன்றதுக்கும் மத்தியானத்துக்கும் நடுவில் இருக்கிற நேரத்தில் வீடெல்லாம் சுத்தப்படுத்தி வைங்க. சனிக்கிழமைகளில் வீட்டுக்குள்ளெல்லாம் சுத்தமாக இருக்கணும். சனி ஞாயிறில் ஒட்டடை அடித்து வச்சுருங்க. 15 நாளுக்கு ஒரு தடவையாவது ஒட்டடை தொங்காமல் பார்த்து கொள்ளுங்கள்.
வீடு சுத்தமாக இருக்க வேண்டும், நறுமணத்தோடு இருக்கணும். பூஜை அறையில் தசாங்கம்னு ஒன்று விற்கிது, சரிங்களா? நல்ல வாசனையாக சாம்பிராணி போடும்போது ஒரே ஒரு ஒரு சிரட்டை எடுத்து, தேங்காய் சிரட்டை எடுத்து அதை எரிய வைத்து கூட அதுக்குள் நாம் தசாங்கம் போட முடியும். என்ன கம கமன்னு வாசனை. ஒரு நாலே நாலு திருஷ்டி போக வேண்டும் என்றால் நாலே நாலு கிராம்பு, கொஞ்சோண்டு பச்சைக்கற்பூரம், ஒரு 3 ஏலக்காய், அந்த சாம்பிராணியில் விட்டு எரிய விட்டு பாருங்க, தெய்வீக மனம் வரும். மருதாணி அரைக்கிறீர்களா, கையில் வைத்து கொள்ளப் போகிறீர்களா, கொஞ்சோண்டு ஒரு சிரட்டையில் மகாலட்சுமிக்கு சாமி ரூமில் கொண்டு போய் வச்சிருங்க. இதற்கு எல்லாம் தான் இறைவன் இசைந்து மகாலட்சுமி கடாட்சம் ஏற்படும். இதையெல்லாம் விட்டு விட்டு லைசாலை போட்டு துடைத்து விட்டு ஏனோ தானோ ஒன்று வேலைக்கு போகிறேன், வேலைக்கு போகலாமே, உழைப்பது எதற்கு? உண்பதற்கு தான். வீடு சுத்தம் இல்லாமல் பலவித நோய்களை ஏற்படுத்தி கொள்வதற்காக அல்ல. மன தூய்மை இருக்க வேண்டும். அனைவரையும் நாம் மதிக்க வேண்டும். முதல்ல பணிவு இருக்க வேண்டும். கர்ப்ப கிரகத்துக்குள்ள அவ்வளோ பெரிய கோயில் கட்டி வச்சிருக்காங்க, சரிங்களா? இவ்வளோ பெரிய கோயில் கட்டி வைத்திருக்கும் போது கர்ப்ப கிரகத்துக்குள்ளே நுழையிறவன் இப்படி குனிந்துதான் நாம் போகிறோம். பணிவு வந்தால் மட்டுமே இறை காட்சி நமக்கு கிடைக்கும் என்பது ஐதீகம். இதுதான் உண்மையும் கூட. எங்கு ஒருத்தன் எத்தனை டிகிரி வேணாலும் முடிச்சிருங்க, பணிவு இல்லை என்றால் வாழ்வில் உயர்வு கிடைக்கவே கிடைக்காது. தற்பெருமை அடிக்கவே கூடாது. முதல்ல நான் இப்படி இருக்கிறேன், நான் அப்படி இருக்கிறேன், நீங்கள் அழகாக இருக்கிறேன், எங்கே போறீங்க? அழகு வந்து அகத்தில் உள்ளது, முகத்தில் இல்லை. சரியா? நம்மை அடுத்தவர்கள் சொல்வதற்கு அவர்களுக்கு என்ன, நாம் அதை மதிக்கக்கூடாது. சரிங்களா? நாம் அழகாக இருக்கிறோமோ இல்லையோ நமக்கு தெரியும். அகம் சுத்தமானால் முகம் பொலிவு பெறும். போட்டு இதெல்லாம் போட்டு அதெல்லாம் போட்டு அதெல்லாம் போட்டு எதெல்லாம் போட்டு இல்லை, மேக்கப்பெல்லாம் கிடையாது. முகம் கழுவுனோமா, ஒரு பொட்டு வச்சோமா, ஒரு விபூதி வச்சோமா, ஒன்று இறையை நினைக்க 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 இறைத்தன்மை நமக்குள்ளே கூட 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 முகம் தேஜஸ் ஆகும். நீ எந்த கெமிக்கலும் போட வேணாம், எந்த சாதாரண சோப்புகளும் போட வேணாம். சாதாரணமாக ஒரே ஒரு கடல மாவு எடுத்து தேய்ங்க, கோதுமை மாவு எடுத்து முகத்தை தேய்ச்சிக்கிட்டு போங்க. சோப்பெல்லாம் போடுறீங்களா போடுங்க, வேறு வழியில் போட்டுக்கோங்க. ஆனால் இறைத்தன்மையை நினைத்து கொண்டே உங்களுடைய வேலையை செய்யுங்கள். இதுதான் அகம் தூய்மை. தானாக வாய்மை வெளியில் வரும். பொய்யே சொல்லிட்டா கூட அசிங்கப்பட்டுட்டு நம்ம உடம்பு நம்மை குத்தி காக்கவே, எங்க நாங்கள் நேற்று இப்படி சொன்னங்க, மன்னிச்சுக்கோங்க, நீங்கள் ஏதாவது தப்பாக சொல்லுவீங்கன்னு நான் நினச்சிக்கிட்டேங்க, ஆனால் நிஜமாக நான் அப்படி செய்யலைங்க. சரிங்களா? ஒரு சின்ன விஷயத்தில் கூட பொய் சொல்கிற போகிறோன்னு ஒரு சூழ்நிலை வந்துச்சுன்னா மௌனமாக இருந்து விடுங்கள், எதுவுமே பேச வேண்டாம். வீட்டை தூய்மையாக வைத்துக் கொள்ளுங்கள், வாசனையாக வைத்துக் கொள்ளுங்கள், கல்லுப்பை நிறைய பயன்படுத்துங்கள். அங்கங்கே ஒவ்வொரு சின்ன சின்ன டிஸ்போசபிள் கப்பில் கூட ஒரு ஒரு ரூமு மூலையில் கல்லுப்பு வச்சிருங்க. பெருக்கி ஒரு 15 நாளுக்கு அப்புறம் அதை கொட்டிட்டு திரும்ப வைங்க. எல்லா எதிர்மறை ஆற்றல்களும் அது பிடிச்சி வச்சுருக்கோம். இதோடு இல்லாமல் நிறைய ஒரு கண்ணாடி பவுலு, இல்லைன்னா கண்ணாடி டம்ளர், அதில் நல்ல நீரை நிரப்பி ஒரே ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் புள்ளி இல்லாமல் போட்டு வைங்க. போட்டுட்டு அதை ஒரு மூலையில் தென்கிழக்கு வடகிழக்கு மூலை, தென்கிழக்கு மூலை அப்படி வைத்து விடுங்கள். சீக்கிரமே குழ குழ குழன்னு ஆயிடுச்சுன்னாக்கா அவ்வளோ எதிர்மறையை வாங்கிடுச்சுன்னு அர்த்தம், அவ்வளோ திருஷ்டி வந்திருக்குதுன்னு அர்த்தம். ஊற்றிடுங்க, திரும்பவும் மாற்றி வைங்க. அதுமேலே ஒரு சில பூக்கள் மஞ்சள் தூள் கூட போடுவாங்க. வேணாம், மஞ்சள் தூள்லாம் வேணாம், லைட்டாக ஒரே ஒரு தண்ணி, அதில் ஒரு எலுமிச்சம்பழம், மேலே வேணா 2 பூ தூவி விடுங்க. இதெல்லாம் தான் மேனிஃபெஸ்டேஷன். அந்த நேரத்துக்கு 3:30 மணிக்கு வேலைக்கு போயிட்டு வந்தவங்க பாவம் எல்லா வேலையும் செஞ்சுட்டு கண்ணு 11 மணி வரைக்கும் கிச்சனில் இருந்துட்டு சொக்கி போய் படுப்பாங்க. 3:30 மணிக்கு எழுந்திரிக்க முடியாது. சரிங்களா? உங்களால் அது முடியவில்லை என்றால் நீங்கள் இது மாதிரி நம் குடும்பத்தை நன்றாக வைத்துக்கொள்ள வேண்டும். எல்லோரிடமும் இன்முகத்தோடு பேசுங்கள். எப்படியாப்பட்ட சண்டை வந்தாலும் சிரிச்சுக்கிட்டு இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லைன்னு அவங்களுக்கே ஒரு ஜோக் அடித்து நிறுத்திடுங்க. சரிங்களா? துரோகம் மனசில் இருக்கக்கூடாது. துரோகம் எப்பொழுது தோன்றுகிறது? சுயநலம் முதலில் வரும், பேராசை இரண்டில் வரும். இது வந்துடுச்சுனாலே இது தானாக வரும். கூடவே இருந்து நம் கூடயே தான் இருப்பார்கள், துரோகம் செய்வார்கள். துரோகம் செய்வதற்கு வெளியிலிருந்து ஆட்கள் தேவையில்லை, நம்மை சுற்றி இருப்பவர்கள் தான். அது நண்பர்களாக இருந்தாலும் ஒரு சில பேர் இருப்பார்கள். உறவிலும் இருக்கிறது. நல்ல மனம் உண்மையான ஏற்றத்தை கொடுக்கும். இறைத்தன்மையை நம் மனதில் புகுத்தி கொண்டே இறை ஏதோ உங்களுக்கு பிடிச்ச மந்திரம் சொல்லாட்டாலும் இறைவனை நினச்சி முருகப்பெருமான் பாடல்கள் எத்தனையோ இருக்கிறது, சிவன் பாடல்கள் எத்தனையோ இருக்கிறது, பாடிக்கொண்டிருங்கள், மனதிற்குள்ளேயே பாடிக்கொண்டிருங்கள். அல்லது ஒரு சிடி நிறைய நம்மளுக்கு மந்த்ரா சொல்ல தெரியல, சிடியில் போட்டு விட்டு நீங்கள் மாட்டுக்கு வந்து சமைச்சிக்கிட்டு இருங்க. சரிங்களா? நேர்மறை ஆற்றல்கள் நம் வீட்டையும் நம் மனதையும் நேர்முகமாக கொண்டு சென்று நம் வீட்டை சுத்தமாக்கிவிடும். மனதையும் முகமும் அகமும் எல்லாமே சுத்தமாக இருந்தால் பொலிவாக இருக்கும் வீடும் நம் முகமும். சரிங்களா? நேர்மறை ஆற்றல் மேனிஃபெஸ்டேஷன் இப்படி வரணும்னா மகாலட்சுமிக்குரிய மந்திராசை ஓட விட்டு பாருங்க. வீட்டுக்குள்ளே கல்லுப்பு நிறைய பயன்படுத்துங்க. குளிக்கும்போது கல்லுப்பு போட்டு குளிங்க. ஒட்டடையெல்லாம் தொங்காமல் பார்த்துக்கோங்க. முதல்ல காகத்திற்கு டெய்லி சாதம் வைக்க கற்றுக்கோங்க. நாய்கள்லாம் இருந்தால் ஏதாவது பிஸ்கட் ஏதாவது எடுத்து போடுங்க. நம்மளுடைய வாழ்க்கை நம்முடைய கையில் என்பதோட இறைவன் நாம் நினைப்பது போல் நம்மளுடைய மூளை வந்து ஒரு ஆண்டனா மாதிரி தான். சரிங்களா? அந்த மூளை வந்து என்ன பண்ணுகிறதுன்னு கேட்டாக்க, அங்கே மேலே இருக்கிற பிரபஞ்ச சக்தி கொடுக்குற சமிக்ஞைகளை ஏற்று நம்மை நம்மளுடைய ஜாதகத்திற்கு தகுந்த போல் அதற்குரிய கோச்சாரப்படி தசாபுத்திப்படி நம்மை இந்த செயல் செய்ய வைக்கிறது. நாம் எல்லாம் நிர்ணயிக்கப்பட்டு தான் வருகிறோம். அதை நன்றாக மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். அதற்கேன் முயற்சி செய்ய வேண்டும், அப்படியே உட்கார்ந்திருக்கலாம் என்று பார்க்க வேண்டாம். முயற்சி திருவினையாக்கும். புரியுதா? இந்த நேரத்திற்கு நீ என்ன தலைகீழ கர்ண கடூரம் அடித்தாலும் அந்த ஒரு செயலை வந்து 10 தடவை செய்ய ஆரம்பிப்போம். தடையாகவே வந்துட்டு இருக்கோம். கேது தசை கேது புத்தி ஓடிக்கிட்டு இருக்குதுன்னு அர்த்தம்.
சரிங்களா? லக்னத்தில் கேது வந்து உக்காந்துட்டு இருக்கிறாருன்னு அர்த்தம். ராசியில் கேது வந்து உக்காந்துட்டு இருக்காரு, அலப்பாய வைக்கும். ஒரு நல்ல காரியத்தை முடிக்க வைக்க தடை தடை, ஆனால் அதுவும் நன்மைக்கு. அப்பொழுதே அந்த தடைகளை எல்லாம் உடை தெரிந்து வந்தால் பின்னாடி நமக்கு நன்மை பயக்கும். சரிங்களா? எல்லாமே மேலே இருந்து அங்கேருந்து தான் யூனிவர்ஸ் நம்மளுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்குது. இது பிடிச்சி நமக்கு இந்த உடம்பு என்கிறது மனமும் உடம்பும் சந்திரன். சரிங்களா? மனோகாரகன். அது நமக்கு உடம்புக்கு என்ன நடக்க வேண்டுமோ அதை கண்டிப்பாக செய்யும். பிறக்கும்போதே எல்லாரும் ஏதோ ஒரு வியாதியோடு தான் பிறக்கிறோம். அதை தான் என்ன சொல்கிறார், பித்தம் கபம் ஸ்லேத்துமம், இந்தந்த நட்சத்திரத்துக்கு இந்தந்த ராசிக்கு இது உண்டுன்றது நிர்ணயிக்கப்பட்டு தான் வரும். இத்தனை பாவங்கள் செய்துவிட்டு இப்பொழுது வந்து இறைவன் நம்மை இந்த உலகத்தில் தூக்கி போட்டிருக்கிறான். இதையெல்லாம் தெரிந்து தெரியவில்லையா, இப்பொழுது தெரிந்து கொண்டு நேர்மறை ஆற்றலை வளர்த்து கொண்டு நேர்மையாக வாழ்க்கையை நடத்தி கொண்டு கடனை நாம் முடிக்க வேண்டும் என்பதற்காக இல்லை, நம் கடன் நம்மோடு சேர்ந்து தான் வந்து கொண்டிருக்கிறது. எத்தனை ஜென்மத்தை தான் இருந்தாலும் கடமையை செய்து கொண்டே இரு, பலனை எதிர்பாராதே. கிருஷ்ண பரமாத்மா சாரம் கீதாச்சாரத்தில் வருது. சரிங்களா? நேர்மையான சிந்தனையோடு இறைத்தன்மையோடு வாழுங்கள். மேனிஃபெஸ்டேஷன் என்ன, நீ எடுக்கிற முயற்சி எல்லாமே வெற்றியாக முடியும் என்று கூறி வாழ்த்தி வணங்குகிறேன். நன்றி, வணக்கம். சிவ சிவ சித்ரா யூடியூப் சேனலை அனைவரும் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் செய்து நல்ல கருத்துக்களை பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.